Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் பாவக்காய் தொக்கு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குதுங்க, அது என்னன்னு சொல்லி நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ வடைச்சட்டி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் விலை கல்லெண்ணெய் வேறு ஏதாவது ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கடுகு போடுறேன். நான் கடலப்பருப்பு கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு போடல, நீங்கள் வேணா போட்டு. ரெண்டு வெந்தயம் ரெண்டு சீரகம் ஒன்றாவே போட்டுக்கிறேன். அது கூடயே ஒரு வெங்காயம் நல்லா வதக்கலாம். அது கூடயே கருவேப்பிலை ஒரு கிலோ போட்டுக்கிறேன். இது கூட நாலு பல்லு பூண்டை தட்டி போட்டுக்கிறேன். அதையும் அது கூட சேர்த்து வதக்குவோம். இதில் கட் பண்ணி வச்ச பாவக்காயை போடுறேன். என்னது பாவக்காய் இத்தினூண்டா இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இதுக்கு தான் நான் கடைசியாக ஒன்று சொல்கிறேன்னு சொன்னேன். வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ வாத சரி சாரிங்க, பாவக்காய் வதங்கிட்டே இருக்குது, வதங்கட்டும். இது கூட இந்த ஒரு தக்காளியை போட்டு வதக்கலாம், கூடவே போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்குறதுக்காக கல் உப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், தக்காளி நல்லா கசகசன்னு ஆயிடுச்சா. இப்போ நீங்கள் இதை வந்து தக்காளியை நீங்கள் கட் பண்ணி போடாமல் மிக்சிலையும் கூட ஒரு அரைச்சும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம்தான். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இல்லை காரப்பொடி, வெறும் மிளகாப்பொடி மட்டும் வீட்லேயே அரைச்சது இந்த ஸ்பூனுக்கு இவ்வளோ நான் போட்டுக்கிறேன். காரப்பொடி மிளகாப்பொடி வந்து கம்மியாக போட்டிருந்தேன். மல்லித்தூள் பாருங்கள் கொஞ்சம் அதிகமாக போடுறேன். கொஞ்சம் அதிகமாக அதில் மட்டமாக போட்டிருந்தேன், ஸ்பூன் மட்டமாக. இது வந்து நல்லா அந்த கோபுரம் மாட்டம் வச்சு போட்டிருக்கிறேன். இப்போ இது கூட நல்லா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் கொஞ்சம் வதங்கி அந்த வாசமெல்லாம் போகட்டும். இப்போ இது கூட நான் எடுத்து வச்சிருக்கிற புளித்தண்ணி கரைச்சி தண்ணியை தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளித்தண்ணியை கூட சேர்த்திக்கிறேன். சேர்த்தி நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
கொஞ்சம் எனக்கு உப்பு பத்தலை, உப்பு போட்டுக்கிறேன். மிளகாத்தூளும் பத்தலை போட்டுக்கிறேன். நீங்களும் செய்யும்போது இதே மாதிரி உப்பு மிளகாத்தூள் பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் போட்டு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொத்தமல்லி தழை இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க, நான் போடல, நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி வேணால் நான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் சுண்டும் போது வந்து ரொம்ப சுண்டிரும், அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். வேகட்டும், பாவக்காயெல்லாம் நல்லா வேகணும்ல, அதுக்காக. பாருங்கள், இப்போ நமக்கு பாவக்காய் தொக்கு ரெடி ஆயாச்சு. பாருங்கள் எப்படி வெந்துருச்சு. பாவக்காய் வந்து நீங்கள் கையில் நசுக்கி பார்த்தீங்கன்னா நசுங்கணும். பாவக்காய் வெந்தாச்சு. பாருங்கள், அந்த அங்கங்கே எண்ணெய், நான் நிறைய எல்லாம் எண்ணெய் ஊற்றலை, அளவாக தான் ஊற்றிருந்தேன். அதனால் எண்ணெய் எல்லாம் மிதக்காது. பாருங்கள், அப்படி இருந்துமே அந்த ஓரத்துல எல்லாம் பாருங்கள், அந்த எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி அப்படியே தனியாக அந்த சிகப்பு கலரில் அப்படியே வந்து அப்படியே எவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது இல்லையா? இப்போ வந்து பாவக்காய் தொக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொத்தமல்லி தழை இருந்தால் நீங்கள் தூவிக்கலாம், நான் தூவவில்லை. அதுலேயே வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பாவக்காய் கசப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் நீங்கள் இதில் அந்த வெல்லம் ஏதாவது போடணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து எப்போவுமே இந்த பாவக்காய் குழம்பு வச்சாலோ பாவக்காய் தொக்கு பண்ணாலும் நான் வந்து வெல்லமெல்லாம் போட மாட்டேன். எனக்கு அந்த கசப்புத்தன்மை அப்படியே எனக்கு தெரியணும் சாப்பிடும்போது, அதனால் நான் போட மாட்டேன். நீங்கள் வேணும்னா கடைசியாக தொக்கு இறக்கும் போதோ இல்லை குழம்பு வைக்கும் போதோ நீங்கள் போட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் குட்டி தோட்டம் ஒன்று இருக்குதுங்க. வீடியோவை போட்டிருக்கிறேன், பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் விளைந்த பாவக்காய் தாங்க நான் ரெடி பண்ணி தொக்கா வச்சுருக்கிறேன். அப்போ சந்தோஷமாக தானே இருக்கும், ஸ்பெஷல் தானே இது இல்லையா? நம்ம வீட்டில் விளையிறத வச்சு வச்சோம்னா சந்தோஷம் தானே, அதுதான் ஸ்பெஷல். சரிங்க, இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ வந்து இந்த இந்த பாவக்காய் தொக்கு செஞ்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் இல்லையா, அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.